வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான வேகன்சி அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது. இன்றைய நாளுக்கான முதலாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் பெயிண்டருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. பிரம்டன் ஒன்டாரியோவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $34.15 சலரியாக வழங்கப்படும். இது ஒரு ஃபுல் டைம் வேகன்சியாக இருக்கின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே சர்ஃபேஸை ப்ரிப்பேர் பண்ணுதல், அதாவது கிளீன் பண்றது, சாண்டிங் பண்றது போன்ற வேலைகள், கிராக்ஸ்களை திருத்துதல், பெயிண்ட் மிக்ஸ் பண்ணுதல் மற்றும் வால்பேப்பர் ஒட்டுதல் போன்ற வேலைகள் இருக்கும். மேலும் இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே, இதற்கு வந்து Canadian citizens, PR, temporary residence மட்டுமல்ல, ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க கூட அப்ளை பண்ணிக்கொள்ளலாம் நேர்களே. ஸோ இதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ட்ரை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே arpanservices30@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்ல உங்களுக்கு வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருங்க. அதனூடாக ஈஸியாக காப்பி பண்ணி அப்டேட் பண்ணக்கூடியதாக இருக்கு நீங்களும் உங்களோட சிவிகளை அந்த மெயில் அட்ரஸுக்கு. அதே போல நேர்களே, முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், உங்களுக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்காமல் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கனடாவில் வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற உங்கள் நண்பர்களை கூட இப்படி ஒரு சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது போன்ற விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி அவர்களையும் பயனடைய செய்யுங்கள். ஏனென்றால் பலரும் வந்து மோசடியான நபர்களிடம் பணம் கொடுத்து வேலை தேடுகின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலையிலே இருக்கின்றார்கள். அதிலும் விசிட் விசாவிலே வந்துவிட்டு கஷ்டமான ஒரு சூழலிலே இருக்கிறார்கள். தவித்த முயல் அடித்தது போல பலரும் அவர்களை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழிகளும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த விடயத்தை வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் நண்பர்கள் உறவுகளிடம் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியும் இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது ஒரு டைல் ஃபிட்டருக்கான வேகன்சி. ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.